தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அத்துணை மேஷராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் உங்களது வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்களையும் கொடுக்க இந்த நேரத்தில் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மேஷராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல பயனுள்ள சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு மேஷராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருகின்ற இந்த புத்தாண்டு எது போன்ற ஒரு மாற்றங்களை கொடுக்க போகின்றது, அதே போல உங்க வாழ்க்கையில எந்தெந்த முடிவுகளை இந்த வருடத்துல நீங்க ஸ்ட்ராங்கா எடுக்கலாம், எந்த இடத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பலனோட இந்த பதிவை நம்ம ஆரம்பிக்கிறோம். காணொலியை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேஷராசி நண்பர்களே, பொதுவாகவே உங்களுடைய ராசி சரம் ராசி. சரம் என்றால் வேகமாக அசையக்கூடிய ராசியும் விவேகமாக சிந்திக்கக்கூடிய ராசியுமாக வருகின்றது. நீங்க பாருங்க, ஒவ்வொரு காரியத்தையுமே துல்லியமா கணக்கு போட்டு எந்த காரியத்தை எந்த நேரத்துல செய்யணும், யாரை நம்பி ஒரு சில பொறுப்புகளை ஒப்படைக்கணும், யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறதுல தெளிவா முடிவு பண்ணக்கூடியவங்க. மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனைனா முன்ன நின்று நீங்க அவங்கள சரி பண்ணி கொண்டு வருவீங்க. உங்களுடைய சொந்த வேலைகள் எதுவாக இருந்தாலும் அதை ஒதுக்கி வைத்து விட்டு அவர்களுடைய ஒரு வேலைகளை தன்னுடைய வேலையாக பாவித்து அவர்களை சீர்தூக்கி கொண்டு வருவீங்க. ஒரு கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களை அழகா சரி பண்ணி வெளியில கொண்டு வருவீங்க. அவ்வளவு ஒரு உன்னதமான ஒரு ராசிதான் மேஷராசி நண்பர்கள். அதே போல இறை வழிபாட்டின் மேல் அதிக பக்தி உடையவர்கள், தெய்வ நம்பிக்கை உடையவர்கள். ஏன் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா கர்மாவை நம்பக்கூடியவங்க. நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் நம்மளுடைய குழந்தைகளுக்கு புண்ணியமாக போய் சேர வேண்டும், பாவகமாக இருந்திருக்க கூடாது அப்படிங்கக்கூடியதுல தெளிவா இருப்பீங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. ஏன்னா ஒரு சின்ன இடத்துல தப்பு வந்துட்டா கூட இதனுடைய ஒரு பலன் நம்மளுடைய குழந்தைகளை வரையும் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க தான் மேஷராசி நண்பர்கள். இந்த ராசியில பிறந்த ஆண்களாக இருந்தாலும் சரி அல்லது பெண்களாக இருந்தாலும் சரி, அடுத்தவர்களை காப்பாற்றக்கூடிய ஒரு எண்ணம் உடையவங்க, தன்னுடைய குடும்பத்து மேல அதீத அக்கறை உடையவங்க, செய்யக்கூடிய ஒரு தொழிலை பர்ஃபெக்டா செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அதை நுணுக்கமா பார்த்து அதுல தப்பு வராம அந்த காரியத்தை முடிச்சு கொடுத்துடணும், கொடுத்த வாக்கு சரியா காப்பாற்றணும் அப்படிங்கக்கூடிய உயர்ந்த சிந்தனை குணமுடையவர்களே மேஷராசி நண்பர்கள். சரி, இந்த மேஷராசி இவ்வளவு உன்னதமாக இருந்து கடந்த காலகட்டங்களில் ஒருவித சிறப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு நடந்ததா அப்படின்னு பார்த்தா, நிறைய பேருக்கு வாழ்க்கையில ஒரு படிப்பினையாகவும் ஒரு பாடமாகவுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருந்ததே ஒழிய சரியான ஒரு முன்னேற்றத்தையோ சரியான ஒரு வளர்ச்சியையோ எங்களுக்கு கொடுத்துருச்சு அப்படிங்கிற இடத்துல இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சனி பகவான் பதினொன்னாம் பாவகத்தில் தனது சொந்த மனையில் வலுத்திருந்தார். பதினொன்னாம் பாவகாதிபதி லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பதினொன்னாம் பாவகத்தில் அமர்ந்திருப்பது மிக சிறப்பான ஒரு பலனாக இருந்தாலும் கூட மேஷராசி நண்பர்களுக்கு அது பாதகஸ்தானம். சனி பகவான் நின்ற இடத்தை காட்டிலும் கூட பார்க்கின்ற இடத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாவ பலனையும் ஒரு கெடு பலனையும் தாமதமான பலன்களையும் தடைகளையும் உருவாக்கக்கூடிய வல்லமை குணம் படைத்தவர். சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லை என்று சொல்லுக்கிணங்க சனி பகவான் பாதகாதிபதி பாதகஸ்தானத்தில் அமர்ந்து அவரது மூன்றாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்த்த இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பலவிதமான முயற்சிகளை நீங்க கையாண்டு எவ்வளவு ஒரு நுணுக்கமாக உங்க திறமைகளை பயன்படுத்தி இருந்தாலும் கூட கடைசி நிமிஷத்துல நல்ல முறையில எல்லா விதமான முயற்சிகள் செஞ்சு ஒரு காரியத்தை கொண்டு வந்திருப்போம். ஆனா கடைசி நிமிஷத்துல ஏன் தடங்கள் ஆகுதுன்னே தெரியல. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தொழில் முறையில பலவிதமான போராட்டம். சோ உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்திச்ச பல வருட அனுபவத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகப்பெரிய ஒரு போராட்டமாகவும் மிகப்பெரிய ஒரு தொழில்ல ஒரு சில தடைகளை உருவாக்கியும் பார்ட்னர் வகையில ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்தும் பொருளாதார ரீதியா மிகப்பெரிய ஒரு சரிவுகளை உருவாக்கியது. சனி பகவானது பார்வை தனது ராசிக்கு இருக்கும் பொழுது எவ்வளவு நம்ம திறமையா பாடுபட்டாலும் அந்த திறமைகளை முழுமையாக வெற்றி கொள்ள இயலவில்லை. அதே போல பாருங்க, பாக்யாதிபதி குரு பகவான் நமக்கு ஜென்மத்தில் இருந்தார் கடந்த காலகட்டத்தில். இது ஒரு விதமான தடங்கள். சரி, குரு பகவான் இப்போ இரண்டாம் பாகம் என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் அமர்ந்திருந்தாலும் கூட அவர் வக்ர நிலையில் இருந்தார். மேஷராசி நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பலவிதமான போராட்டங்களையும் பலவிதமான ஒரு சில நெருக்கடிகளையும் கொடுத்து வாழ்க்கையே ஒரு எதிர்நீச்சலா போயிருமோ, வாங்காத இடத்துல எல்லாம் நம்ம கடன் வாங்கி கடனுக்கு ஒரு வட்டி கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி எதிரிக்கு முன்னாடி நம்ம எங்க நம்ம அவமானப்பட்டுருவோமோ அப்படிங்கக்கூடிய சூழ்நிலைகள்ல தள்ளப்பட்டவங்க நிறைய பேர் மேஷராசி நண்பர்கள். அதையும் தாண்டி கொடுத்த வாக்கு காப்பாற்றணும் அப்படிங்கக்கூடிய ஒரு அதி உன்னதமான கேரக்டர். எந்த இடத்துலையும் எவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் நம்ம கொடுத்த அந்த வாக்கை காப்பாற்றணும்னு போராடுவீங்க. ஆனா கடந்த காலகட்டங்களில் வரவு செலவுகள்ல கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியல, நம்ம பணம் வெளியில நிக்குது, அது நமக்கு வரல, வாங்கின இடத்துல கொடுக்க முடியல, பொருளாதாரத்துல மிகப்பெரிய ஒரு சரிவினை. இதை தாண்டி குடும்ப ரீதியாகவும் மனக்குழப்பம். எவ்வளவு நம்ம விட்டு கொடுத்து போனாலும் குடும்பத்துல இங்க சரியான நிம்மதி சந்தோஷம்ங்கிறது இல்லை. மிகப்பெரிய ஒரு மன உளைச்சல். குழந்தைகளுடைய வாழ்க்கையில கூட பாருங்க, ஒரு நல்ல விதமான ஒரு முன்னேற்றம் இல்லை. அற்புதமான முறையில அவங்கள சரி பண்ணி கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு நம்ம போராடணும். ஆனா ஏதோ ஒரு வகையில நம்ம சொல்றது ஒண்ணு, அவங்க செய்யறது ஒண்ணு அப்படிங்கக்கூடிய ஒரு மன உளைச்சல். நம்ம சொல்ற பேச்சு சரியா கேட்டு அவங்க முன்னாடி போயிருந்தாலும் கூட அவங்க போற காரிய ஒரு சில காரியங்களும் கூட தடங்கள், கல்வியில தடங்கள், அவங்களுக்காக எடுக்கக்கூடிய திருமண முடிவுகள்ல தடங்கள், அவங்களுக்குன்னு உருவாக்கக்கூடிய தொழில் முறையில தடங்கள். நிறைய மேஷராசி நண்பர்கள் குடும்ப ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் உத்தியோக ரீதியாகவும் ஏன் வெளிநாடு வெளிமாநிலம் போலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சில ஒரு முடிவுகள் எடுத்து அந்த காரியங்கள் கூட தடங்களாகி நின்றது. சனி பகவானது கடுமையான தாக்கம். இதுல தன்னுடைய ஐந்தாம் பாவகத்துக்கும் சனி பகவானது பார்வை இருந்தது. பூர்வீக ரீதியா பலவிதமான சிக்கல், தன்னுடைய சொத்துக்கள் ரீதியா பலவிதமான சிக்கல். நிறைய பேருக்கு பாருங்க, பூமி வாங்கலான்னு முயற்சி பண்ணி இருப்போம், கடைசி நிமிஷத்துல தடங்களாய் நின்றுருக்கும். வீடு கட்டலான்னு ஆரம்பிச்சிருப்போம், கடைசி நிமிஷத்துல அதுவும் தடங்களாய் நின்றிருக்கும். இப்படி வெளியில சொல்ல முடியாத ஒரு சில நெருக்கடியான சூழ்நிலைகள் கடந்த காலகட்டங்களில். சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளா இருக்குமா? நூறு சதவீதம் மேஷராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வருகின்றது. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சனி பகவான் முதலாம் இதுல பயிற்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியே சனி பகவான் தன்னுடைய பாதகஸ்தானத்தை விட்டு பனிரெண்டாம் இடத்திற்கு மாறுகிறார். பனிரெண்டாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம். தன்னுடைய ராசிக்கு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மறைகிறார். இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். தன்னுடைய முயற்சிகள் எல்லாமே சிறப்பான முறையில செயல்படுத்துவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள், தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய ஒரு முயற்சிகள் அற்புதமான முறையில உங்களுக்கு செயல்படக்கூடிய ஒரு கிரக பயிற்சியாக சனி பகவானது பயிற்சி இருக்கின்றது. அதே போல பாருங்க, மே மாசம் பதினைந்தாம் தேதி தன்னுடைய ராசிக்கு இரண்டாம் பாவகத்தில் நின்ற குரு பகவான் மே மாசம் பதினைந்தாம் தேதி மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்திற்கு, வீர தீர பராக்கிரம ஸ்தானத்திற்கு இடம் பெயர்கிறார். அப்போ இந்த குரு பகவானது பயிற்சி மேஷராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை, முயற்சிகளின் வெற்றியை, நீங்க எடுக்கக்கூடிய காரியங்களுக்கு எந்த விதமான ஒரு தடையும் இல்லாமல் உங்களை முன்னாடி பயணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக குரு பகவானது பயிற்சி இருக்கின்றது. அதே போல மே மாதம் பதினெட்டாம் தேதி மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் மேச ராசிக்கு பனிரெண்டாம் பாவகத்தில் உள்ள ராகு பகவான் பதினொன்னாம் பாவகத்திற்கு வருகிறார். ஒரு ராகு பகவான் பொறுத்தவரையும் போககாரகன், ஒரு விஷயத்தை பல மடங்கு உருவாக்கி தரக்கூடியவர். அவர் எந்த இடத்தில் நிற்கின்றாரோ நின்ற இடத்துடைய பலன்களை எடுத்து செய்யக்கூடிய வல்லமை பொருந்தியவர். அப்போ பதினொன்னாம் பாவகத்தில் ராகு பகவானது அமர்வு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் சரியான ஒரு தன வரவையும் உருவாக்கக்கூடிய ஒரு காலமாக மேஷராசிக்கு இருக்கின்றது. மேஷராசி நண்பர்களே, வாழ்க்கையில ஏதாவது ஒண்ணு நம்ம பெரிய லெவல்ல சாதிக்கணும், நம்மளுடைய இலக்குகளை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும், எதிரிக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காமிக்கணும், நம்ம பிறந்த பிறப்புக்கான அர்த்தமுள்ள வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மேஷராசி நண்பர்களுக்கும் இது ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு பலனாக இருக்கின்றது. வருடக்கோள்கள் அருமையான முறையில் நான்கு கிரகங்களும் பயிற்சியாகின்றது. இதில் மே மாதம் பதினெட்டாம் தேதி கேது பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு வருகின்றார். இறை வழிபாடு, தெய்வத்தின் தடைகள், நம்ம ஒரு குலதெய்வத்து கோயிலுக்கு போகணும்னு நினைச்சிருப்போம், ஆனா போக முடியாது. அதே போல பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு தீராத ஒரு சில தடைகள் இருந்திருக்கும். அந்த தடைகளை அழகா சரி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஆன்மீக ஒரு தேடலும் தெய்வத்தின் ஒரு அனுகிரகமும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக மேஷராசி என்பவர்களுக்கு கேது பகவானது பார்வை ஆஹ் அமர்வு ஐந்தாம் பாவகத்தில் இருக்கின்றது. சோ அப்போ இந்த நேரத்துல பாருங்க, நமக்கு சரியான முறையில ராகு பகவான் பதினொன்னாம் பாவகத்தில், சனி பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில், குரு பகவான் மூன்றாம் பாவகத்தில், கேது பகவான் ஐந்தாம் பாவகத்தில். இது ஒரு அற்புதமான ஒரு ஆண்டு பலனாக இருக்கின்றது. மேஷராசி நண்பர்கள், இந்த ஆண்டுல நீங்க முயற்சி பண்ணக்கூடிய முதல் விஷயமாக தொழில் முறையில ஆரம்பிக்கணும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, பலவிதமான தொழில்களை ஆரம்பித்து எந்த லெவலுக்கு நம்ம ஒரு முயற்சிகளை கொண்டு வந்திருந்தாலும் கடைசி நிமிஷத்துல அந்த தொழில் தடை. எவ்வளவு போராடினாலும் இந்த இடத்துல நம்ம தொழில ஒரு ஒரு லாபத்தை கொண்டு வர முடியல, அடுத்தடுத்து நஷ்டம், அடுத்தடுத்து தொழில் ரீதியான கடன். ஸோ இந்த ஒரு இடத்துல நம்ம எதையுமே இங்க சரி பண்ண முடியல. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தமா ஒரு தொழில் செஞ்சு இந்த தொழிலே நமக்கு வேண்டாம், ஏதாவது வெளியில கூட நம்ம ஒரு வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டவங்க நிறைய பேர்.
அவ்வளவு போராட்டத்தில் உள்ள தொழில் முறையை இந்த நேரத்துல சரி பண்ணி கொண்டு வருவீங்க. இது ஒரு அற்புதமான ஒரு தருணம். அதே போல சுயமா தொழில் ஆரம்பிக்கணும். இதுவரையும் நாங்க பல தொழில் ஆரம்பிச்சோங்க, உங்களுக்கு ஒன்றும் கை கொடுக்கல. இந்த ஒரு வருடத்துல நாங்க ஆரம்பிக்கலாமா? கட்டாயம் உங்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் நீங்க தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலம் அமைப்பு உங்களுக்கு உருவாகும். அப்படி இந்த ஒரு காலகட்டத்தில் அமர்வு ஏற்படும் பொழுது, தொழில் அமைவு ஏற்படும் பொழுது அற்புதமான முறையில வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இருக்கும், சரியான லாபகரத்தையும் கொடுக்கும். அதே போல உத்தியோக வாய்ப்பு நிறைய பேருக்கு பாருங்க, வேலையில ஒரு சில தடங்கள், மன உளைச்சல், எவ்வளவு நம்ம திறமையை காமிச்சிருந்தாலும், எவ்வளவு ஒரு அற்புதமான முறையில அந்த இடத்துல நம்ம நம்மளுடைய ஒரு உத்தியோகத்தை பார்த்திருந்தாலும் கூட தன்னுடைய தகுதிக்கு ஒரு கீழே இருக்கிறவங்கெல்லாம் நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிற ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு வடிவத்துல நமக்கு அந்த உத்தியோகம் செய்யற இடத்துல தடங்கள். நிறைய பேருக்கு பாருங்க பதவி உயர்வுகள் தடை, அதே நேரத்துல சேலரி இன்கிரிமெண்ட் தடை. கரெக்டா நம்ம ஒரு பொசிஷன் எடுக்கலாம்னு நினைக்கும் போது நமக்கு ஏதாவது ஒரு கெட்ட பேர் உருவாக்கியோ, மறைமுகமான சதிகள், மறைமுகமான சூழ்ச்சிகள், எங்கிருந்துதான் அந்த பிரச்சனைகள் வருதுன்னே தெரியல, ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு பிரச்சனையாவே உருவாகிட்டு இருக்கு உத்தியோகத்துல அப்படிங்கக்கூடிய சூழ்ச்சிகள் நடந்திருக்கும். அந்த சூழ்ச்சிகளை இந்த நேரத்தில் நீங்க சரி பண்ணுவீங்க. தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் மறைகிறார். நிறைய பேருக்கு பாருங்க இந்த நேரத்துல பதவி உயர்வுகள், அதே போல உத்தியோக மாற்றங்கள், நாங்க வேற இடத்துக்கு மாறலான் இருக்கிறோங்க, எங்களுக்கு ஒரு இடமாற்றம் கிடைக்கல அப்படிங்கக்கூடிய ஒரு உங்களுக்கு அற்புதமான முறையில உத்தியோக மாற்றங்கள் அமையும். அதையும் தாண்டி நிறைய பேருக்கு அந்த பெண்டிங் சேலரி அப்படிங்கிறது, அந்த அரியர் வைத்திருந்த அந்த உத்தியோக ரீதியான தொகை வந்து உங்களுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்துல கட்டாயம் உண்டு. அதை தாண்டி குடும்ப ரீதியான சிக்கல்கள், எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் குடும்பத்துல நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஒரு அமைதி இல்லை அப்படிங்கக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனைகள் இந்த நேரத்துல சரியான முறையில ஒரு தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கின்றது. குடும்ப ரீதியான பிரச்சனைகள் சரியாகும். நிறைய பேருக்கு பாருங்க திருமண தடை. மேஷராசி நண்பர்களே, கடந்த காலகட்டங்களில் நீங்க எவ்வளவு முயற்சிகள் செய்திருந்தாலும் அந்த திருமணம் என்பது ஒரு சில தடங்களாகவே போயிருக்கும். அந்த திருமண தடை உங்களுக்கு இந்த ஆண்டில் மே மாதம் பதினைந்தாம் தேதி முதல் தீர்வுக்கு வரும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மூன்றாம் பாவகத்தில் அமையக்கூடிய குரு பகவான் அவரது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார். கோச்சாரப்படி கலஸ்தர ஸ்தானத்திற்கு குரு பகவானது பார்வை. இந்த ஒரு பார்வை வரக்கூடிய ஒரு தருணத்துல எவ்வளவு பெரிய திருமண தடைகள் இதுவரையும் நீங்க சந்திச்சிருந்தாலும், ஏன் ஒரு சிலருக்கு கடைசி நிமிஷத்துல எல்லாம் கூடி வந்துச்சுங்க, கடைசி நிமிஷத்துல என்ன காரணம்னே தெரியல, எங்களுடைய திருமண வாழ்க்கை தடைப்பட்டு நின்றுச்சு அப்படிங்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இரு பாலருக்குமே ஒரு திருப்திகரமான இல்வாழ்க்கை துணை அமையக்கூடிய வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகின்றது. திருமண தடைகள் விலகும். அதே போல புத்திர பாக்கிய குறைகள் விலகும். இந்த நேரத்துல பாருங்க, மூன்றாம் பாவகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவரது நேரடி பார்வையாக ஒன்பதாம் பாவகத்திற்கு பார்க்கின்றார். ஐந்தாம் பாவகத்திற்கு ஐந்தாம் பாவகமாகிய மறு புத்திரஸ்தானத்தை பார்க்கின்றார். புத்திர தடைகள் இந்த நேரத்துல விலகும். தந்தை வழியில் உள்ள சொத்துக்கள் உங்களுக்கு அற்புதமான முறையில் வந்து சேரும். அதே போல குரு பகவானது பார்வை பதினொன்னாம் பாவகத்திற்கு அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்து தோல்வியில் இருந்ததோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான அயல்நாடு பயணத்தை உருவாக்கி அயல்நாடு உத்தியோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. உயர்கல்விக்கான அற்புதமான வருடம் இந்த வருடம். மிக அற்புதமான முறையில உங்களுடைய உயர்கல்விகள் மேன்மை அடையும். சார், ஹையர் டிகிரி படிக்கிறோம், இந்த வருடத்துல ஆரம்பிக்கலாமா? இல்ல இதுவரையும் நாங்க ஆரம்பிச்சு பெண்டிங் இருக்கு, இப்போ அதெல்லாம் சரியாயிருமா? கண்டிப்பாக உயர்கல்விகள் அற்புதமான முறையில் அமையும். அதையும் தாண்டி உடல் ஆரோக்கிய ரீதியான ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, சனி பகவானது பார்வையின் மூலம் எலும்புகள் சார்ந்த பிரச்சனை, நரம்புகள் சார்ந்த பிரச்சனை, ஏன் கண் பார்வை மங்கலாகிறது, தலைவலி, அது அது போல ஒரு சில ஒரு தலை சார்ந்த ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். கட்டாயம் இந்த வருடத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேன்மை அடையும். அதையும் தாண்டி நிறைய பேருக்கு பாருங்க, வழக்குகள்ல சந்திச்சுட்டே இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சில ஒரு வழக்குகள், குடும்ப ரீதியான வழக்கு, கணவன் மனைவி உறவு முறைகள்ல பிரச்சனைகள், அதனால வழக்கு, பூர்வீக சொத்துக்கள்ல பிரச்சனை, அதனால வழக்கு, ஏன் தொழில் சார்ந்து பிரச்சனை, பார்ட்னர் வகையில பிரச்சனை, இதனால ஒரு வழக்குகள் சந்திச்சோம் அப்படிங்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான முறையில் வழக்குகள் தீர்வடையக்கூடிய வருடமாக இருக்கும். இந்த வருடத்துல உங்களுடைய முயற்சிகளை மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்கள் மேல் சுமத்தப்பட்ட வீண் பழி, வீண் வழக்குகள் தீர்வுக்கு வரும். அதையும் தாண்டி நிறைய பேருக்கு ஒரு குழப்பம், சார் ஏழரை சனி ஆரம்பிக்குதே, இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சிக்கலா முடிஞ்சிருமா? கவலையே வேண்டாம். சனி பகவான் பன்னிரெண்டாம் பாவகத்தில் விரயச்சனியாக இருக்கின்றார். சோ இந்த நேரத்தில் உங்களுக்கு சுப விரயங்கள் நடக்கும். குருவின் பார்வை உங்களுக்கு பலம். எப்பவுமே பாருங்க, ஒரு நெகட்டிவான ஒரு கிரகங்கள் நம்மளை அஃபெக்ட் பண்ணும் பொழுது குரு பகவானது பார்வை சரியான முறையில் இருந்துவிட்டால் கண்டிப்பாக எந்த இடத்துலையும் ஒரு பாதிப்பு வராது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த ஏழரை சனி குடும்ப ரீதியான சிக்கல்களை உருவாக்கும், தொழில் ரீதியான சிக்கல்களை உருவாக்கும், பொருளாதார ரீதியான சிக்கல்களை உருவாக்கும். சரி, இப்ப இந்த காலகட்டத்துல பாருங்க, குரு பகவான் ஏழாம் பாவகத்தை பார்க்கின்றார், ஒன்பதாம் பாவகத்தை பார்க்கின்றார், பிளஸ் பதினொன்னாம் பாவகத்தை பார்க்கின்றார். ஏழாம் பாவகம் என்பது குடும்பம், ஒன்பதாம் பாவகம் என்பது தன்னுடைய பாக்கியஸ்தானம், பதினொன்னாம் பாவகம் என்பது தன்னுடைய பொருளாதார ஸ்தானம். அப்போ இந்த குரு பகவானது பார்வையின் மூலம் வருகின்ற இந்த ஏழரை சனி பெரிய லெவல்ல பாதிப்புகள் கொடுக்க முடியாது. சோ சனியின் பாதிப்புகளை குறைக்க குரு பகவானது அனுகிரகம் உங்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. அதே போல ஒரு இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறோம், எங்களுக்கு இது முதல் சுற்று ஏழரை சனியா வருது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வண்டி வாகனங்களில் கவனம் தேவை, உடல் ஆரோக்கிய ரீதியான கவனம் தேவை, நண்பர்கள் வகையில கவனம் தேவை. எல்லா காரியத்திலையும் சற்று கவனமாக செயல்படுவது சிறப்பு. இதே ஒரு நாற்பது வயசுல இருக்கிறோம், எங்களுக்கு இது இரண்டாம் சுற்று ஏழரை சனியாக வருது, இது எங்களுக்கு எந்த போல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா இது பொங்கும் சனி. உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறாத ஆசைகள், கிடைக்காத ஒரு சில சுகபோகமான வாழ்க்கை. சார் எங்களுக்கு ஒரு வீடு அமையணும்னு நினைச்சோம், அமையல, இந்த பொங்கும் சனியில் அமையும். எங்களுக்காக ஒரு தொழில முன்னேற்றம் கிடைக்கும்னு நினைச்சோம், ஆனா கிடைக்கல, இந்த ஒரு பொங்கும் சனி கண்டிப்பா உங்களுக்கு தொழில் முறையில நல்ல விதமான ஒரு வளர்ச்சிகளை கொடுப்பார். சார் பெரிய பூமி வாங்கணும்னு நினைக்கிறோம், வாங்க முடியல, கண்டிப்பாக பூமி சேர்க்கை உண்டு. நீங்க என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ அந்த சாதனைக்குரிய ஒரு பொங்கும் சனியாக இந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதனால இது பெரிய லெவல்ல மேஷராசி நண்பர்கள் பயப்பட தேவையில்லை. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகின்றது. எல்லாம் வல்ல இறைவனின் செயலால் மென்மேலும் வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேஷராசி நண்பர்களே, நம்ம இதுவரையும் பார்த்தது ஒரு பொதுவான கிரக கோச்சார பலன்கள். சோ இந்த கிரக கோச்சார பலன்கள் மட்டுமே நமக்கு ஒரு முழு பலனை கொடுத்துருமா? கண்டிப்பாக தங்களுடைய ஜாதகத்தில் திசாபுத்திகளும் நமக்கு சாதகமாக இருக்கணும். குடும்ப ரீதியான பிரச்சனை சந்திச்ச உங்களுக்கு, தொழில் ரீதியான பிரச்சனை சந்திச்ச உங்களுக்கு, ஏன் குழந்தைகளுடைய வளர்ச்சிகள் தடையானது உங்களுக்கு, சோ அதையும் தாண்டி பொருளாதாரத்துல சரிவு, கடன் சுமைகள், இது எல்லாமே இந்த ஆண்டு சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க. இந்த ஒரு அற்புதமான ஒரு கிரக பயிற்சி நமக்கு ஜாதக ரீதியாகவும் சப்போர்ட்டா இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்படி துல்லியமா பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய திசாபுத்திகளை கணித்து பார்க்க வேண்டும். உங்களுடைய திசாபுத்திகள் சாதகமாக இருந்து விட்டால் நூறு சதவீதம் இந்த ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை சந்திச்சு ஒரு அற்புதமான ஒரு மேன்மைக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அப்போ உங்களுடைய ஜாதகத்தை இந்த நேரத்துல சீர்தூக்கி பார்க்கணும். அப்படி துல்லியமா பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க.
உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலம் அனுப்புங்க. உங்களுக்கான பலன்களை நீங்க துல்லியமா தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்தடுத்த முயற்சிகளை நம்ம எந்த நேரத்துல நம்ம எடுக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம சரியான முறையில கணிச்சு அதனுடைய பலன் உங்களுக்கு சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நன்னிலைக்கு வரும். மேஷராசி நண்பர்களே, வாழ்ந்த வாழ்க்கையில நீங்க சாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரம் இரு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு பிறக்கின்றது. பிறக்கின்ற ஆண்டு உங்களுக்கு எல்லா விதமான வளம் சேர்க்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. வணக்கம்.